ஓம் நமச்சிவாய. கோவிலுக்கு செல்லும் பொழுது பலவிதமான மனிதர்களை சந்திக்கிறோம். சிலர் தங்களுக்குள் பேசிக்கொள்வார்கள், நண்பருடன் பேசிக்கொண்டு செல்வார்கள். நம் வாழ்நாள் எவ்வளவு காலம் என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். கௌதம புத்தர் ஒரு முறை தன் சீடர்களிடம் ஒரு மனிதனின் வாழ்நாள் எவ்வளவு காலம் என்று கேட்டார். இந்த கேள்வி மிக சாதாரணமாக தெரிந்தது சீடர்களுக்கு. அதே நேரம் காரணமின்றி புத்தர் கேட்க மாட்டார் என்பதும் அவர்களுக்கு புரிந்தது. ஒருவர் 70 என்றார். தவறு என்றார் புத்தர். அடுத்தவர் 60 என்றார். இதுவும் தவறு என்றார் பெருமான். இன்னொருவர் 50 என்றார். மீண்டும் தவறு என்றார் அண்ணல். ஒரு மனிதனின் ஆயுள் ஒரு மூச்சு விடும் நேரம் என்று புத்தர் சொன்னதும் சீடர்கள் புரியாமல் திகைத்தனர். உடனே புத்தர், ஒரு மூச்சு விடும் நேரம் ஒரு கணப்பொழுது, ஒவ்வொரு கணமும் முழுமையாக வாழ்வதே வாழ்க்கை. நொடி நொடியாக மனிதன் அர்த்தமுள்ள வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்று உணர்த்தவே ஒரு மூச்சு விடும் நேரம் என்றேன் என்று விளக்கினார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமும் ஒவ்வொரு நொடியும் இறையுணர்வோடு முழுமையாக வாழ வேண்டும். நமச்சிவாய நாமத்தை எப்பொழுதும் சொல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாய நமகா.